ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். சாய் வேதம் என்ன சொல்கிறது? பாபா அவருடைய பக்தர்கள் கிட்ட சொல்ற ரொம்ப முக்கியமான வார்த்தைகள், அதாவது சாயின் வேதம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாபா அடிக்கடி மராத்தி மொழியில சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? என்னுடைய பண்ணையில அளவிட முடியாத பெரிய அளவுல பொக்கிஷங்கள், கஜானாக்கள் திறந்தே இருக்கு. இந்த பொக்கிஷங்களை எல்லாரும் அவங்களுடைய மாட்டு வண்டிகள்ல எவ்வளவு முடியுமோ எவ்வளவு முடியுமோ எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நிரப்பி எடுத்துக்கிட்டு போங்க அப்படிம்பார். ஆனா யாருமே இந்த பொக்கிஷங்களை எடுக்கிறதுக்கு வரதில்ல. யாரெல்லாம் ஷீரடிக்கு வராங்களோ அவங்க என்கிட்ட கந்தல்களையும் கிழிஞ்ச துணிகளையும், அதாவது குப்பைகளை மட்டுமே என்கிட்ட கேட்கிறாங்க அப்படின்றார். என்னுடைய குழந்தைகள், அதாவது அவருடைய பக்தர்கள், தாங்கிட்ட இருக்கிற அந்த பொக்கிஷங்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு போகணும் அப்படின்றத பாபா விரும்புறதா சொல்றார். இது வெறும் பாபாவுடைய வார்த்தைகள் மட்டும் கிடையாது. இந்த வார்த்தைகளுக்கு ரொம்ப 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 ஆழமான அர்த்தம் இருக்கு. அதை நாம புரிஞ்சுக்கணும். பாபா நமக்கு சொல்றது என்ன அப்படின்னா, இந்த கந்தல்கள் குப்பைகள் எல்லாமே நமக்கு பிரயோஜனமானது கிடையாது, நம்ம கூட என்னைக்கும் வரப்போறதும் கிடையாது. மக்கள் என்கிட்ட வந்து கேட்கிற இந்த கந்தல்களும் குப்பைகளும் என்னைக்குமே நிலையானது கிடையாது. நிறைய மக்கள் என்கிட்ட வந்து அவங்களுடைய தேவைகள், முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா பொருள் சார்ந்த தேவைகள் நிறைவேறத்துக்காக வராங்க. ஆனா யாருமே உண்மையான அந்த பொக்கிஷத்தை, நிலையான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த பொக்கிஷத்தை கேட்கறது கிடையாது. அதை கொண்டு போறதுக்கான தகுதியான மனிதர் என்கிட்ட வரதில்ல, அதை கொண்டு செல்ல முயற்சி கூட பண்றது கிடையாது அப்படின்றாரு பாபா. பாபா எதை குறிப்பிடுறாரு? அவர் சொல்றது எல்லாம் ஆன்மீக பொக்கிஷத்தை பத்தியும் பக்தி மார்க்கத்துல போற பொக்கிஷத்தை பத்தியும் பேசுறார். ஒவ்வொரு மனிதரும் ஆன்மீக பாதையில போகும்போது அதுல ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சு அதன் மூலமா முக்தி அடையணும் அப்படின்றார். நாம பாபா கிட்ட என்ன கேட்கணும் இல்ல எதிர்பார்க்கணும், பாபா எப்படிப்பட்ட பக்திய அவருடைய குழந்தைங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாம சாதாரணமாவே ஷீரடி போகும்போது நிறைய எண்ணங்களோட மனவேதனைகளோட போறதுண்டு இல்லையா? நாம நிறைய பிரச்சனைகள் இருக்கோம், நம்முடைய தேவைகள் ரொம்ப அதிகமா இருக்கு, அதையெல்லாம் அடையறதுக்கு நாம ரொம்ப சிரமப்படுறோம். பாபா கிட்ட போயிட்டு அவருடைய திருவடிகள்ல விழுந்து வணங்கலாம் அப்படின்னு நினைப்போம்.
பாபா ரொம்பவும் தயாள குணம் இருக்கிறவர். நாம கேட்கிற எல்லா கோரிக்கைகளையும் நம்முடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறதுண்டு. பாபாவும் அவருடைய பக்தர்கள் கேட்கிறது அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி கொடுத்துடுவார். நல்லது கெட்டது தெரியாத நாம அவர்கிட்ட எல்லாத்தையும் கேட்போம். ஆனா பாபா நமக்கு எது நன்மை கொடுக்குமோ அதை மட்டும்தான் கொடுப்பார். ஆனா ஒரு விஷயம் இதை நம்ம யோசிக்கணும், ஏன் பாபா கிட்ட எதையும் கேட்கணும், என்ன அவசியம் இருக்கு? அப்படியே கேட்டாலும் அவர்கிட்ட நாம என்ன கேட்கணும்? ஏன்னா எதையும் கேட்காம நமக்கு கொடுக்கிறவர் சாய்நாதர். ஆனா நாம எதை அவர்கிட்ட கேட்கணும் எதை கேட்கக்கூடாது அப்படின்றத சிந்திக்க வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம். ஆர்த்தர் ஆஸ்பான் சொல்லிட்டு அவருடைய புத்தகத்துல பாபா சொன்னதா சில வார்த்தைகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா, என்கிட்ட வந்து பக்தர்கள் கேட்கறது எல்லாத்தையும் நான் கொடுத்துடுவேன். இதனால நான் என்ன கொடுக்கறனோ அதை பெறத்துக்கு பக்தர்கள் விரும்புறாங்க. அவங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையும் நான் பூர்த்தி செய்வேன். ஆனா கொஞ்ச காலம் கழிச்சு என்கிட்ட இருந்து அவங்க கேட்டது எல்லாமே தேவையற்றது அப்படின்றதையும் பிரயோஜனமற்றது அப்படின்றதையும் உணர்வாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படியே அவங்களுக்கு அது பிரயோஜனமா இருந்தாலும் அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க இருக்குமே தவிர அவங்களுடைய இறப்புக்கு பின்னாடி இருக்காது அப்படின்றத உணர்வாங்க அப்படின்றாரு பாபா. பக்தர்கள் அவங்களுடைய பக்தியின் சக்தியின் மூலமா பாபாவை அடையறதுக்கு முயற்சி செய்யணும் அப்படின்றார். என்கிட்ட இருக்கிற நிறைய பொக்கிஷங்கள் உனக்கான அந்த நிலையான சந்தோஷத்தையும் சுய ஆனந்தத்தையும் உயர்ந்த ஞானத்தையும் கொடுக்கும். இதை பெறத்துக்கான ஒரு தகுதியை பக்தர்கள் அடையணும். அதை விட்டுட்டு பொருள்சார் விஷயங்கள், திருமணம், வேலை, குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிலையில்லாத ஒண்ணு அடைய முயற்சி செய்யாத அப்படின்றார். பாபா நாம கேட்கறத கொடுத்துட்டாலும் அதுக்கப்புறமா மெது மெதுவா மெது மெதுவா நாம அவர்கிட்ட கேட்ட எல்லா பொருட்களும் தேவையற்றது அப்படின்றத உணர்வோம் அப்படிங்கிறாரு பாபா. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நாம பாபா கிட்ட இறுதியா கேட்கறது என்ன அப்படின்னா சுய நிம்மதியத்தான். வேற என்ன நம்ம கேட்க போறோம்? இதுக்கு ஒரு சரியான உதாரணமா ஒரு மகாபக்தரை சொல்லலாம். அவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவர்தான் திரு ஜோதீந்திரா தார்கத். அக்டோபர் 8ஆம் தேதி 1918, 1918 அந்த வருடம், அதாவது பாபாவை பார்க்கறதுக்காக அந்த புலி வந்தது இல்லையா, பாபாவுடைய அனுகிரகத்தால ஆசீர்வாதத்தால அவருடைய தாமர பாதத்தை அடைஞ்ச அதே நாள் நடந்த ஒரு சம்பவம். அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
அதாவது பாபாவுடைய இறுதி நாட்கள்ல அவருடைய மகாசமாதி அடையறதுக்கான அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு. பாபா உணவையும் தண்ணீரையும் வந்து எடுத்துக்கிறத நிறுத்திட்டாரு. அப்போ பாபா ஜோதீந்திரா தர்க்கதை வந்துட்டு வெளியில போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். ரெண்டு பேரும் வெளியில போய் அங்க உழுது செஞ்ச அந்த நிலத்துல நிறைய கற்கள் மாதிரி பெரிய அளவுல மண்கட்டிகள் இருந்தது. அந்த இடத்துல ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்துக்கிட்டாங்க. அப்போ ஜோதீந்திராவை பார்த்து பாபா என்ன சொல்றார் அப்படின்னா, பாவ் அப்படின்னு கூப்பிடுறார். பாவ் அப்படின்னா சகோதரர் அப்படின்னு அர்த்தம். அதனால பாபா அப்படி சொல்றாரு, நீங்க எதுவுமே என்கிட்ட இது வரைக்கும் கேட்டது கிடையாது, நானும் எதுவுமே கொடுத்தது கிடையாது. நான் ஏதாவது உங்களுக்கு கொடுக்கணும், ஏன்னா மறுபடியும் எதிர்காலத்துல நம்ம சந்திப்போமா அப்படின்றது எனக்கு தெரியாது அப்படின்றாரு பாபா. அந்த காய்ந்த மண்ணுல இருந்து பெரிய மண்கட்டிய நிலத்துல இருந்து எடுத்து தன்னுடைய கைகள்ல வச்சுக்கிட்டு இதை எடுத்துக்கோங்க அப்படின்றாரு பாபா. 4-5 கிலோ இடையில இருந்த அந்த மண்கட்டி பாபாவுடைய கையில அது தங்கமா மாறிச்சு. உண்மையிலேயே அந்த மண்கட்டிகள் தங்கமா மாறிச்சு. ஜோதீந்திரா ரொம்ப பெரிய பாபாவுடைய பக்தர். அவர் அதை கையில வாங்கிக்கிட்டு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம அப்படியே பாக்குறார். அதுக்கப்புறமா அதை கீழே வந்து வச்சிடுறார். அதுக்கப்புறம் அவர் பாபா கிட்ட என்ன சொல்றார் அப்படின்னா, பாபா எனக்கு இதையெல்லாம் தேவையில்லை, அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும், நான் என்ன கேட்கிறேனோ அதை கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கிறார். உங்களுக்கு சரி அப்படின்னா அதை எனக்கு தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்றாரு ஜோதீந்திரா. இது கேட்டதுக்கு அப்புறமா பாபா என்ன சொல்றாரு ஜோதீந்திரா கிட்ட அப்படின்னா, ஜோதீந்திரா நீங்க என்கிட்ட முதல் முறையா ஏதோ ஒன்ன கேட்க இருக்கீங்க, அதனால ரொம்பவும் எளிதான விஷயமா என்கிட்ட கேளுங்க, ரொம்ப சிரமமான கொடுக்க முடியாத ஒன்னை என்கிட்ட கேட்டுடாதீங்க அப்படின்றாரு பாபா. ஜோதீந்திரா பாபா கிட்ட வச்சிருக்கிற பக்தி ரொம்ப ரொம்ப ஆழமானது, தீவிரமானது. அவர் பாபா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, பாபா இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஏதாவது கேட்டிருக்கேனா என்ன? நான் என்ன கேட்கிறேனோ அதை கொடுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க அப்படின்றார். இது கேட்டதுக்கு அப்புறமா பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி சரி உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறார். பாபா தயவு செஞ்சு இந்த ஜென்மத்திலும் சரி வர இருக்கிற எல்லா ஜென்மத்திலையும் நான் உங்களுடைய காலடியிலேயே இருக்கணும் அப்படின்றார். உங்களை விட்டு நான் அகலும்படி செய்யக்கூடாது அப்படின்றார். இந்த ஒரே ஒரு வரத்தை மட்டும் எனக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றாரு ஜோதீந்திரா. என்ன அற்புதமான வார்த்தைகள், எப்பேற்பட்ட வரத்தை வந்து கேட்கிறார் ஜோதீந்திரா. இதை கேட்ட உடனே பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜோதி நீங்க என்ன கேட்கிறீங்க, அது எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிறார். அதுக்கு ஜோதீந்திரா, நீங்க எனக்கு எதையாவது கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா இதை கொடுங்க போதும் அப்படின்றார். பாபா அதுக்கு, உங்களுடைய எதிர்கால பிறவிகள் முழுக்க என் கூட இருப்பீங்க அப்படின்ற அந்த சத்தியம் செஞ்சு கொடுக்க முடியாது, அதனால ஏதோ ஒரு பிறப்புல நீங்களும் நானும் ஒரே தட்டுல வந்து அன்னத்தை பகிர்ந்துப்போம் அப்படின்றார்.
இப்போ யாரு ஒரே தட்டுல உணவை பகிர்ந்து சாப்பிடுவாங்க அப்படின்றதுதான் அடுத்த கேள்வி. நம்ம கூட பிறந்த சகோதரர் சகோதரிகள், சின்ன குழந்தைங்க, அவங்க மட்டும்தான் நம்ம கூட ஒரே தட்டுல சாப்பிடுவாங்க இல்லையா? பாபாவுடைய பேச்சு யாருக்கும் புலப்படாத ஒண்ணு. அவருடைய செயல்களும் பேச்சும் தனித்தன்மையானது. அதனுடைய ஆழ்ந்த அர்த்தம் யாருக்குமே புரியாது. பாபாவும் ஜோதீந்திராவும் ஒரே தட்டுல சாப்பிடுவாங்க அப்படின்ற அந்த சத்திய வாக்க பாபா கொடுத்தாரு. எவ்வளவு ஒரு பெரிய விஷயம், எவ்வளவு புண்ணியம் செஞ்சிருக்கணும் ஜோதீந்திரா. பாபா அவருடைய பூத உடலை நீத்ததுக்கு அப்புறமா ஜோதீந்திராவுக்கு வாழறதுல எந்த ஒரு அர்த்தம் இல்லாம இருந்தது. அவர் ஒரு சன்னியாசி இல்ல ஒரு துறவிய மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாரு. பாபா அவருக்கு தங்க கட்டிய கொடுக்க இருந்தாரு இல்லையா? இப்போ இப்படி வச்சுப்போமே, இப்படி ஒரு விஷயம் நம்ம கூட நடந்திருந்தது அப்படின்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம்? பாபா நமக்கு பிரசாதத்தை கொடுக்கறாரு, நாம எப்படி மறுக்க முடியும்? மறுத்தா கடவுளை அவமானம் பண்ண மாதிரி ஆயிடும் இல்லையா? அதனால அதை ஏத்துப்போம் அப்படின்னு நினைப்போம். பாபா இதை நீங்க எனக்கு கொடுத்திருக்கீங்க, அதனால அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படிம்போம். ஆனா மகாபக்தர் ஜோதீந்திராவுடைய செயல் ரொம்ப ரொம்ப மேலானது. ஒவ்வொரு பக்தரும் ஜோதீந்திரா மாதிரி இருக்கணும் அப்படின்றதுதான் அவருடைய பக்தி நிலை நமக்கு உணர்த்துது. அவர் பாபா கூட வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு உணர்த்துது. இருந்தா இவரை மாதிரி ஒரு பக்தரா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு தோணுது. பாபா இதைத்தான் நமக்கு உணர்த்துறாரு. நமக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்றது பாபாவுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது சாய்நாதா, எங்களுக்கு உங்களுடைய பூர்ண அருள் இருந்தா போதும், முக்தி அடையறதுக்கான அந்த ஒரு பாதை எங்களுக்கு காண்பீங்க அப்படின்றது தான் நாம அவர்கிட்ட கேட்க வேண்டிய பிரார்த்தனை. அதுவே பாபா நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய பொக்கிஷம். பாபாவுடைய அந்த பொக்கிஷத்தை பெறத்துக்கான முயற்சியில நாம எல்லாரும் ஈடுபடுவோம். பாபா அவருடைய பொக்கிஷத்தை கொடுக்க தயாரா இருக்கும்போது அதை பெறத்துக்கு தகுதியானவர்களா நாமளும் அடைய அவர் மேல அதீத பக்தியை வளர்த்துப்போம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
வருவாய் வருவாய் எங்கள் சாயே, உன் வரவால் நாங்கள் மகிழ்வோம் சாயே.